வியூவர்ஸ், ஈழக்கடல் ராஜா யூடியூப் சேனல் மூலம் திரும்பவும் உங்களோட ஜாயின் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு பவளப்பாறைகள் அல்லது முருகக்கற்பாறைகள் என்று தெரிஞ்சிருக்கும், சில பேர் பார்த்துருப்பீங்க. அதை பற்றின ஒரு சின்னனா உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறதுக்கு இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். கடற்பாறைகள், பவளப்பாறைகளை நாங்கள் பார்த்துருப்போம். ஆனால் அது எப்படி உருவாகுது, அது இந்த இனப்பெருக்கம் எப்படி நடக்குது என்றது எங்களில் பாதி பேருக்கு தெரியாது. இது எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பவளம் என்கின்ற ஒரு அங்கி, அதை வந்து பொலிப்புன்னு சொல்றது. அந்த பொலிப் வந்து கடல் நீரில் இருக்கிற கல்சியத்தோட சேர்ந்து கல்சியம் கார்பனேட்டாக உருவாகுது. அந்த கல்சியம் கார்பனேட்டாக உருவாகி கடலுக்கு அடியில் இருக்கிற கற்பாறைகள் மீது அந்த பொலிப் வந்து கல்சியம் கார்பனேட்டாக ஒட்டி கொள்ளும் போது அவை கடற்பாறைகள் அல்லது பவளப்பாறைகள், முருகக்கற்பாறைகளாக அது இந்த உருவாக்கம் வருகுது. இப்படித்தான் பவளப்பாறைகளின் உருவாக்கம் வருகுது.
கரையில இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற ஆழமான இடத்துல இருக்கிற பவளப்பாறையில நாங்கள் நிற்கிறோம். இது என்னன்னு சொன்னால், கடல்வாழ் உயிரினங்கள் இங்கே தான் வாழ்கிற இடமாக இருக்கிறது. 25 அடி ஆழத்தில் இருந்து ஒரு மலை மாதிரி வளர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் பவளப்பாறையில மேலே நின்று கொண்டிருக்கிறேன். 25 அடி ஆழத்திலிருந்து இவ்வளவு 4 அடி உயரத்துக்கு வளர்ந்திருக்கு, உயரமாக மலை மாதிரி வளர்ந்திருக்குன்னு சொன்னால், இந்த பவளப்பாறை நிச்சயமாக நாங்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய கடல்வாழ் உயிரினங்களின் உறைவிடங்கள், இருப்பிடங்களாக காணப்படுகின்ற இந்த பவளப்பாறை 2.5 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிறத நீங்க இப்ப பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பவளப்பாறையை பற்றி சொல்ல போகணும்னு சொன்னா, இதை வெளிநாடுகள்ல பாதுகாக்கிறாங்க. அதை அழிவுறாம, அழிவுகள் ஏற்படாம அதற்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நாங்க இங்கு நிற்கதியாக விடப்பட்ட பவளப்பாறையை தான் நாங்க இப்ப பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறைஞ்சது 2.5 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கு. 25 அடி ஆழத்திலிருந்து வளர்ந்து 4 அடி உயரத்துக்கு மலை மாதிரி வளர்ந்திருக்கு. இந்த பவளப்பாறையை சொல்ல போனோம்னா இங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இங்க இருக்கிற வெள்ளையா தெரிகிறது முழுக்க இந்த பவளப்பாறை வளர்ந்து இருக்கிற இடங்கள். இது அழிவுற நிலையில இருக்கு. குறைஞ்சது 60% அழிஞ்சது, அதாவது டெத் கோரல் என்று சொல்லுவாங்க, சாகடிக்கப்பட்ட ஒரு பவளப்பாறையாக இருக்கிறது. ஒரு 40% மட்டும்தான் இந்த பவளப்பாறை பாதுகாக்க, அதாவது உயிருள்ள பவளப்பாறைகள் இருக்கு. இதை பாதுகாக்க வேண்டியது எங்க ஒவ்வொருத்தற்ற கடமை. ஏனென்று சொன்னா கடல்வாழ் உயிரினங்கள் இங்கதான் வசிக்கிறது, இனப்பெருக்கத்தை உண்டு பண்றது இல்ல சகலரும் அறிந்தோன்று.
நீங்க கேட்கலாம், இந்த பவளப்பாறைகள் எல்லா கடல் சூழல்லையும் வளருமா என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். அதுக்கு நானும் ஒரு விதத்துல நானும் அப்படித்தான் நினைச்சு கொண்டிருந்தேன், நான் இது எங்கட கடல்ல வளராதா அப்படின்னு. இல்லை, ஆனா அதுக்கான சில சூழ்நிலைகள், அந்த பவளப்பாறைகளுக்கு ஏத்த ஒரு சூழ்நிலை அங்க இருக்கணும். அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அங்க இருக்கணும். அதுக்கு அதை என்னென்னு நாங்க பார்க்க போனோம்டா, முதலாவது வந்து கடல் நீர் வந்து 20 பாக செல்சியஸ்ல இருந்து 24 செல்சியஸ் டிகிரி வரைக்கும் அதுகின்ற வெப்பநிலை இருக்கணும் கடல் நீருண்ட. அது மட்டும் இல்ல, அதுக்கடுத்து என்ன பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி வந்து கடலின் ஆழ் பகுதி வரைக்கும் அந்த சூரிய ஒளி ஊடுருவக்கூடிய மாதிரி இருக்கணும். ஏனென்றால் அந்த பொலிப்புன்ற அந்த அங்கிக்கு வந்து அது ஒரு கடல்வாழ் உயிரினம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பவளப்பாறைன்றது ஒரு கடல்வாழ் உயிரினம். அந்த பொலிப் வந்து சூரிய ஒளியை அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கணும். அப்ப வந்து ஆழ்கடல் பகுதியிலையும் வந்து அந்த சூரிய ஒளி வந்து ஊடுருவி போனா தான் அந்த இடத்துல பவளப்பாறைகள் இந்த தோற்றம் உருவாக்கம் இருக்கும். அது மட்டுமா, இந்த ரெண்டும் இருந்தா காணுமா என்று இருக்கலாம். அப்படி இல்லை. அடுத்தது என்ன வந்து கடல் அலைகள் வந்து மெதுவாக இருக்கணும். அங்க வந்து கடல் அலைகளின் அளவு வந்து சமனா இருக்கணும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிகமான கடல் அலைகள் வந்து அங்க வரக்கூடாது. மெதுவான கடல் அலைகள் இருக்கும்போது அங்க பவளப்பாறைகள் உருவாக்கம் வந்து வளர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
இப்ப நாங்க பார்க்க போறோம் இந்த பவளப்பாறைன்ற சுற்றளவை. இந்த பவளப்பாறையில எவ்வளவு சுற்றளவு இருக்கிறதுங்கிறத இப்ப நீங்க வீடியோல பார்க்க போறீங்க.
பவளப்பாறைகளால என்ன பயனன்னு பார்த்தீங்கன்னா, இவை வந்து கடல்வாழ் உயிரினங்களாகிய நண்டு, இறால், சிங்கிரால், எனிதிங்ஸ், நட்சத்திர மீன்கள், எல்லா கடல்வாழ் உயிரினங்களுக்கும் வந்து வசிப்பிடமாகவும் வாழிடமாகவும் காணப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா மீன்களின்றையாக இருக்கட்டும், கடல்வாழ் உயிரினங்கள் என்று டோட்டலாக சொல்லும்போது அவையின் இனப்பெருக்கத்துக்கும் வந்து இந்த பவளப்பாறைகள் தான் முக்கிய பங்காற்றி கொண்டு இருக்கின்றது. ஏனென்று பார்த்தீங்கன்னா இந்த பவளப்பாறைகளுக்குள்ளாக போயிருந்து தமது இனப்பெருக்கங்களை செய்யறதால அங்க வந்து அவைண்ட குஞ்சுகள் வந்து இன்னும் வளர்ந்து அவைக்கான எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு நிறைய இருக்கும். அதனால அவைண்ட வாழிடமாகவும் தங்களோட வசிப்பிடங்களாகவும் வச்சு அவைண்ட இனப்பெருக்கத்துக்கு ஏற்றவாறு மாறி இந்த பவளப்பாறைகள் தொழிற்படுது. இது வந்து கடல்வாழ் உயிரினங்களின் பெரும்பான்மையான பங்கு. இங்க கடல்வாழ் உயிரினங்கள் தோற்றம் பெறத்துக்கு இந்த பவளப்பாறைகள் மிக மிக பெரிய அளவிலான ஒரு பங்களிப்பை செய்து கொண்டிருக்குது. அது மட்டுமல்ல, கடல் அலைகள் வந்து மேலெழுந்து வராமல் இருந்து கடல் அரிப்புக்களை தடுக்கிறதுக்கும் இந்த பவளப்பாறைகள் தான் முக்கிய பங்காற்றி கொண்டிருக்கிறதோட சுற்றுச்சூழல் சமநிலை, கரிம வாயுக்களின் சமநிலைப்படுத்தி எங்களுக்கு சிறப்பான ஒரு காற்றை வழங்குறதுக்கும் இந்த பவளப்பாறைகள் துணை நிற்கின்றது என்று கூறுறேன். அழகு சாதன பொருட்கள் செய்வதற்கு, வீட்டுகளில் கைவினைப் பொருட்கள் செய்வதற்கு, சுண்ணாம்பு கற்கள், அதாவது கல்சியம் கார்பனேட்டை தானே இந்த பவளப்பாறைகள் உருவாக்கினோம். அதனால இந்த கல்சியம் கார்பனேட்ல இருந்து சுண்ணாம்பு கல்களை பெற்றுக்கொள்வதற்காகவும் ஏராளமான ஒரு நற்பண்புகளையும் நல்ல பயன்களையும் கொண்ட இந்த பவளப்பாறைகளை வந்து இதுகளால இவ்வளவு பயன்கள் எங்களுக்கு இருக்கு. பாறைகளை பார்த்தீங்கன்னா கண்கவர் கலர்கள்ல காணப்படுகின்றன. பச்சை, மஞ்சள், சிவப்பு, பிங்க், உங்களுக்கு எப்படி எப்படி கலர்லலாம் விருப்பமோ ஆசையா இருக்கோ அப்படி எப்படி கலர்ல எல்லாம் வடிவா இருப்பினும்.
இதை பார்க்குறதுக்கே ஒரு தனி அழகு வேணும். அது அவ்வளவு அழகா இருக்கும். ரியலாக நாங்கள் போய் பார்க்க போகிறோம். பார்க்கும்போது உங்களுக்கும் காட்டுறோம். அவ்வளவு ஒரு பேரழகா இருக்கும் இந்த பாறைகள்.
We first fragment little pieces of corals. Then we place those fragments inside our coral nurseries. They grow into big corals, and when they attain maturity, we plant them back into damaged reef. The reef is now able to regenerate.